XXL size இருக்கக்கூடிய ரெடிமேட் சுடிதாரை XL சைஸில் எப்படி மாற்றுறது அப்படிங்கிற வீடியோ தெளிவாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் XXL சைஸில் இருக்கக்கூடிய இந்த ரெடிமேட் சுடிதாரை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம அளவு சுடிதார் வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அடியில் வந்து ரெடிமேட் சுடிதார் நம்மகிட்ட வந்து ஆல்ட்ரேஷனுக்காக கொண்டுட்டு வந்தது. அது பார்த்திங்கன்னா நல்லாவே பெரிய சைஸாக இருந்தது. அதை தான் நான் இப்படி கீழே வந்து சுருக்கம் எதுவுமே இல்லாமல் அப்படியே உள் பகுதி லைனிங் பக்கம் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வந்து எடுத்து கரெக்டாக அந்த 4 மடிப்பாட்டு மடித்து போட்டிருக்கேன். இந்த மடிப்பு பகுதியெல்லாம் எங்கேயுமே விலகாத அளவுக்கு மடித்து போட்டு, அதுக்கு மேலே அளவு சுடிதார் இருக்குல்லையா, அதை வந்து அதே மாதிரி உள் பக்கமாக எடுத்து நான் வந்து மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டுட்டு அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த தையலை விட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குல்லையா, அந்த கிளாத் அளவுக்கு அப்படி வந்து சுற்றி எல்லா இடங்களையும் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த நெக் இருக்குது பாருங்கள், ஷோல்டர், அந்த ஷோல்டர் பகுதியில் நம்ம வந்து ஏற்கனவே அந்த கீழே மடித்து போட்டுக்க எவ்வளோ பெருசாக இருக்குது, இதை நம்ம கரெக்டாக வச்சுட்டு நம்ம அந்த கழுத்து வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கழுத்து அளவு வந்து கரெக்டாக இருந்தது. சுடிதார் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது. ஆனாலும் கழுத்தோட சைஸ் வந்து நார்மலாக இருந்தனால இந்த சைஸுக்கு வந்து நல்லாவே செட் ஆகிட்டு, இப்போ ஷோல்டர் வந்து நம்ம வச்சு பார்க்கும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த டாப்போட அளவுக்கு அந்த தையல் வரக்கூடிய இடம் வரைக்கும் நான் வந்து அப்படியே மார்க் பண்ணி, அதுக்கப்புறமா ஆம்குள் வளைவும் அப்படியே வச்சு வச்சு கொஞ்சமாக மார்க் பண்ணி, ஆம்குள் பகுதியிலையும் தையலை விட்டு 1.5 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி அப்படியே வந்து மார்க் பண்ணி கீழே வரைக்கும் இது வந்து ஓப்பன் வச்சு தான் தைக்க போகிறோம். ஓப்பன் டாப் தான், ஓப்பன் வச்சு தான் தைக்க போகிறோம். அதனால் அப்படியே போட்டு எல்லா இடங்கள்லையும் தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்கேன். ஓப்பன் வரக்கூடிய இடத்த 1 இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணி, உயரம் மடித்து தைக்கக்கூடிய இடத்துலையும் ரெடிமேடு அந்த அளவு சுடிதார்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுட்டேன். நான் வந்து ஏற்கனவே இது வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒன்று ஒன்றா போட்டு போட்டு அளந்து அளந்து அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி அந்த டைமை வேஸ்ட் ஆக்குறதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் சுடிதார் வரும்போது நம்ம இப்படி நாலாக மடித்து போட்டு அழகாக சுற்றி எல்லா இடமும் கட் பண்ணி உயரத்தையும் மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரே டைம் அந்த சுடிதார் தைக்கிற மாதிரியே வேலை இருக்கும் இதில். அதனால் நீங்கள் வந்து ரேட்டு வாங்குறது இதுக்கு பார்த்து தான் வாங்கணும். நான் கட் பண்ணி எடுக்கும்போதே உங்களுக்கு இது ஃபுல்லாகவே புரிஞ்சிடும். நெக் மட்டும் ஃபினிஷிங்காக இருக்குது, லைனிங் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. இனி இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஒரு தையல் போடணும். அதுக்கப்புறமா கை தைக்கணும். கை வந்து ஏற்கனவே கஸ்டமர் வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து நினச்சது கொஞ்சம் சிம்பிளாக வேலை முடிச்சிடலாம்னு நினச்சிட்டு பிரித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் சொன்னேன், இது வந்து வேலை அதிகமாக இருக்குது, இது ரூபாயும் நிறைய வரும், எனக்கு டைம் ரொம்ப ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கேட்டதை விட்டு அடுத்த நாள் பெண்டிங் வச்சு தான் நான் கொடுத்தேன். ஏன்னா அவசர ஒர்க்குக்கு இது வந்து கொடுத்தது.
நியூ இயர் அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. எனக்கு அன்றைக்கி வந்து கண்டிப்பாக முடித்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் கொடுத்தேன். இது வந்து கட் பண்ணுறதே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். ஃபுல்லாகவே அப்படியே ஒரு சுடிதார் கட் பண்ணுற மெத்தட்லேயே இருக்கும். இப்போ இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். முன்பக்கத்தை மட்டும் எடுக்கணும். நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் முன்பக்கத்தில் வந்து கைக்குழி கட் பண்ணுவோம் பாருங்கள். அதே மாதிரி சுடிதாருக்கும் கைக்குழி கட் பண்ணாதான் அந்த இடங்கள் வந்து நல்லா அழகாக சுருக்கம் இல்லாமல் வரும். அதனால நான் வந்து முன்பக்கத்தை மட்டும் இந்த மாதிரி எடுத்து மடித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் இருக்கிறது வந்து பின்பகுதி, நம்ம இப்போ மார்க் பண்ணுற இடம் வந்து முன்பகுதி. அதை ரெண்டாக மடிச்சிருக்கேன். இந்த இடத்துல அந்த அக்குள் வளைவு வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணணும். கை பகுதி இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கை வந்து பிரிச்சே கொடுத்துட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஆனாலும் இன்னும் இதில் வந்து ஓவர்லாக் இருக்குது. அந்த ஓவர்லாக் எல்லாம் நம்ம பிரிக்கணும். கையுமே உயரம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம வந்து கை உயரம் வந்து கம்மி பண்ண வேண்டாம் அப்படின்னா இதை அப்படியே வச்சு அதில் சுற்றி தையல் போட்டுடலாம். ஆனால் இது கை உயரத்தை கம்மி பண்ணணும். கை நுனியில் வந்து அழகாக பைப்பிங் வச்சுருக்காங்க. அதனால நுனி பகுதியில் வந்து உயரத்தை குறைக்க முடியாது. அந்த பைப்பிங் அப்படியே இருக்கட்டும், நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கையில் அந்த ஆம்கோல் ரவுண்டு வரக்கூடிய இடத்துல தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கை பகுதியை வந்து நல்லா அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி சுருக்கமாக இருந்தது. இந்த மாதிரி கையெல்லாமே நம்ம பிரித்ததுக்கப்புறம் அதே பாயிண்டில் வந்து செட் பண்ணும்போது அங்கங்கே ரொம்ப சுருக்கமாக இருக்கும். ஏன்னா ரெடிமேட் சுடிதார் பொறுத்தளவுக்கும் அது ரொம்ப நாள் வந்து தச்சு அயன் பண்ணி அப்படியே மடித்து வச்ச மேனிக்கு இருக்கும். அப்போ அதோட தையல் வந்து அப்படி அப்படியே இருக்கும். நம்ம மறுபடியும் பிரித்து தைக்கும்போது கட் பண்ணும்போதெல்லாம் சரியாக வர்றதுனால அயன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மேலே உயரத்தை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த ஆம்கோல் ரவுண்டு இருக்குல்லையே, நம்ம அந்த சுடிதார் டாப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த இடத்த வந்து இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த ரவுண்டு வந்து மேட்ச் ஆகிட்டு இப்போ இதை வந்து நான் கட் பண்ணிக்கிட போகிறேன். ஒருவேளை நமக்கு அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா கைப்பகுதியில் கொஞ்சம் கீழே வளைச்சி எடுக்கணும். அது நம்ம தைக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் இன்னுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இனி வந்து இந்த கைப்பகுதியில் இருக்கக்கூடிய தையலை நம்ம பிரித்து எடுக்கணும். ஓவர்லாக் இருக்குது. ஓவர்லாக் தையலையும் பிரிச்சுட்டு நம்ம அந்த கையை அப்படியே ஓப்பனாக எடுத்துடணும். அப்போ தான் நம்ம வந்து அதில் நார்மலாக எப்போவும் தைக்கிற மாதிரி வச்சு தைக்க முடியும். ஓவர்லாக் இருக்கிறதுனால இழுத்து பிடிச்சிடக்கூடாது. நம்ம ஒரு வேளை வேகமாக இழுத்துட்டோம் அப்படின்னா துணி வந்து கிழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதுசாக தைக்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதனால் எப்போவுமே பொறுமையாக அந்த தையலெல்லாம் பிரித்து எடுத்துக்கிடுங்க. இப்போ நான் வந்து இந்த டாப்பில் வந்து லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ வேலை இருக்குது. ஒரு தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆல்ட்ரேஷன் தானே, ஒரு தையல் தானே சைடில் பிடிச்சி கொடுங்க அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும்போது கஸ்டமர்கிட்ட சொல்லி வாங்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு சில பேர் வந்து நம்ம சொல்கிற ரேட்டை அப்படியே வந்து கொடுப்பாங்க, ஏன்னா வேலை இருக்குது அப்படின்ட்டு. இதில் நம்ம நெக் மட்டும்தான் ஃபினிஷ் பண்ணலை, மற்றபடி அந்த ஆம்குள் ரவுண்டு எல்லாமே கட் பண்ணியிருக்கோம். மேலேருந்து எல்லாமே அளந்து போட்டு கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா அந்த லைனிங் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ணுறோம். இனிமேல் வந்து மேலேருந்து கை பகுதியிலேருந்து நம்ம அப்படியே கீழே வரைக்கும் ஒரு ஜாயின் தையல் போட்டுட்டு ஓப்பன் தைப்போம் இல்லையா, அதே மெத்தடில் சுடிதாருக்குள்ளே எல்லா வேலையுமே செஞ்சு சைடில் ரெண்டு ரெண்டு தையலும் போட்டு எல்லாமே முடிக்க போகிறோம். அப்போ டைம் என்ன ஆகியிருக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்கிட்ட ஆகிட்டு. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் கை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஷோல்டர் பாயிண்ட்டு கரெக்டாக வர மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டணும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த கை பகுதி இருக்குது பாருங்கள், உள் பக்கத்தில் கையோட நுனி பகுதியில் இருந்து நம்ம அப்படியே ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போடணும். நம்ம பிரித்து எல்லாமே தைக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரெடிமேட் சுடிதார் அப்படிங்கும்போது அங்கேயே ஒவ்வொரு இடத்துலையா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து தான் தச்சு எடுத்து வச்சுருப்பாங்க. அதை நம்ம ரெண்டாவது பிரிச்சுட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது எங்கேயாவது ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இழுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கை ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் அந்த ஆம்குள் பகுதியை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு ஒன்றா வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தைக்கணும். அதே மாதிரி ஓப்பன் தைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தையலை அப்படியே வெளியில் எடுத்துடணும். இனி வந்து அந்த அளவுகளை வந்து அளந்து எடுக்கலாம். கையோட நுனி பகுதியில், அதுக்கப்புறமா கையோட பாதி அளவில் ஒரு அளவு அளக்கணும். அதுக்கப்புறமா ஆம்குள் ரவுண்டில் வந்து நம்ம அந்த மார்பு சுற்றளவு வருது இல்லையா, அந்த இடங்கள் வந்து அளக்கணும். அதுக்கப்புறம் இடுப்பு சுற்றளவு, ஓப்பனோட உயரம், ஓப்பன் சுற்றளவு, இது அவ்வளோத்தையும் அளந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து இதில் வரக்கூடிய அளவுகளை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிட போகிறேன். எல்லாருக்கும் ஒரே அளவு வராது, அதனால் அளவு என்னென்னு கேட்காதீங்க. நடுப்பகுதியில் இருக்கக்கூடியதை அளந்து அப்படி இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மார்பு சுற்றளவு இந்த தையல்லேருந்து அந்த பக்கம் தையல் வரைக்கும் அந்த உள்பக்கத்தில் ஒரு தையல் இருக்கும், அந்த தையல் தான் அளவு. அதனால் அதை வந்து நம்ம அளந்து எடுத்து வச்சுக்கிடணும். அது போக இந்த கிளாத்தை வந்து அந்த நுனியிலேருந்து இந்த நுனி வரைக்கும் அளக்கணும். எவ்வளவு அளவு நம்ம எடுத்திருக்க அளவில் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நம்ம எனக்கு ஒரு 3.5 இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ரா இருந்தது. ரெண்டு பக்கமும் ஒரு 1.75 1.75 அளவு வந்து வச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இடுப்பு பகுதியிலையும் அதே மாதிரி தான் ஒரு 3.5 இன்ச்சு அளவு அதிகமாக இருந்து அதே மாதிரி இந்த பக்கம் 1.75, இந்த பக்கம் 1.75 இன்ச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வரக்கூடிய அளவு சரியாக இருக்குதா அப்படின்ட்டு மார்க் பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஓப்பனோட உயரம் ஆம்குள்ளேருந்து அந்த ஓப்பன் வரக்கூடிய அளவு வரைக்கும் ஓப்பன் உயரத்தை அளக்கணும். அதை வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணணும். அந்த ஆம்குள்ளேருந்து டேப் வச்சுட்டு கீழே இறக்கி மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி சீட்டளவும் நம்ம அந்த அளவு துணியில் இருக்கிற மாதிரியே அளந்துட்டு இங்கே எவ்வளோ அளவு எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கிறத ரெண்டு பக்கமும் கழிக்கணும். ஒரு 2.5 இன்ச்சு வருது அப்படின்னா இந்த பக்கம் 1.25, அந்த பக்கம் 1.25 வந்து வச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ அப்படியே அந்த அளவு வந்து கையோட நுனி பகுதி வரைக்கும் கொண்டுட்டு வந்து மார்க் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தது நம்ம தைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு. இவ்வளோ அளவுகள் வந்து நம்ம கவனித்து கவனித்து அளக்க வேண்டியது இருக்குது. இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு தெளிவாக உங்களுக்கு சுடிதார் தைக்கிற மாதிரியே இது ஃபுல்லாகவே மெத்தட் எல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ கையோட நுனியிலேருந்து அப்படியே வந்து தையல் போட்டு கொண்டுட்டு வந்து இந்த ஓப்பன் பகுதியில் லாக் தையல் போட்டு அப்படியே வெளியில் எடுத்திருக்கேன். மறுபடியும் இன்னொரு தையல் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியில் போட்டு அதையும் அந்த ஓப்பன் தையலுக்கு மேலேயே தான் முடித்து எடுக்கணும். அதே மாதிரி அடுத்த பகுதியிலையும் நம்ம 2 தையல் வந்து போட்டு அந்த ஓப்பன் பகுதியில் முடிச்சிட்டு அப்படியே வெளியில் எடுத்துடணும். அப்போ தான் ஓப்பன் தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். மொத்தமாக அப்படியே முடித்து வெளியில் கொண்டு வந்து விட்டுறக்கூடாது. தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இதோட தெளிவாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஓப்பன் தைக்கணும். இப்போ இந்த கீழே இருந்தே ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு, இன்னொரு அரை இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு மடித்து அப்படியே கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மேலே அந்த ஓப்பன் வரக்கூடிய பகுதி வரைக்கும் அழகாக அப்படியே விரித்து நம்ம ஒரே லெவலுக்கு அந்த தையலை போட்டு கொண்டு வரணும். இன்னும் அடுத்த பக்கத்துக்கு வரும்போது ஊசியை நிறுத்திட்டு அப்படி திருப்பி அதே லெவலுக்கு இந்த பக்கமும் மடிக்கணும். ஓப்பனை நல்லா விரித்து விட்டுட்டு திரும்ப அப்படியே அந்த தையலை கீழே வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், ஓப்பன் அழகாக வந்திருக்கா? இதே மாதிரி இன்னொரு பக்கமும் தைச்சிட வேண்டியதான். இந்த ஓப்பனுக்கான கிளாத் வந்து ரொம்ப அதிகமாக விடக்கூடாது. இப்போ நம்ம வந்து உடம்பு சுற்றளவுகள் வரக்கூடிய இடத்துல 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அப்படி ஒவ்வொருத்தரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கிளாத் அதிகமாக விட்டு கேட்பாங்க. ஆனால் ஓப்பன் வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக 1லேருந்து 1.25 இன்ச்சு அந்த அளவு தான் எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி 2 மடிப்பு மடித்து தைக்கும்போது சரியாக வரும். இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லா சுடிதாருக்குமே ஓப்பன் வந்து கட் பண்ணி தைக்கணும். இப்போ இந்த பக்கமும் நான் அதே மாதிரி தான் தைக்கிறேன் பாருங்கள். இப்படி இந்த ஓப்பன் தைக்கும் போது மட்டும் இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கவனிச்சுட்டு அழகாக தைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். கீழே வரைக்கும் கொண்டு வந்து முடித்து எடுத்துடலாம். இனி வந்து நம்ம அடிப்பகுதியிலையும் அதே மாதிரி அந்த அரை இன்ச்சுக்கு 2 மடிப்பு மடிச்சுட்டு அதை வந்து தையல் போட வேண்டியது தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன், கவனமாக பாருங்கள். ஒரு பக்கத்தில் இப்போ வந்து நான் இந்த அடியில் வந்து ஒரு 2 தையல் 2 மடிப்பு மடித்து அப்படியே வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன்.
இன்னொரு பக்கத்துலேயும் அதே மாதிரி அந்த உயரத்தை மடித்து தைக்கணும் இல்லையா? இப்போ வந்து ஓப்பனாக கரெக்டாக பிடிச்சி இந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்துட்டு ஒரு பக்கம் மடித்து தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த உயரத்தை கரெக்டாக நம்ம வந்து பார்த்துட்டு இந்த பீஸில் வந்து அதே அளவுக்கு நம்ம வந்து மடித்து தையல் போடணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி நான் கவனிச்சிருக்கேன், இந்த ஒரு பக்கம் பீஸ் வந்து மட்டும் வளர்த்தியாக இருக்கும், ஒரு பக்கம் உள்ள பீஸ் வந்து கட்டையாக இருக்கும். அப்படி இல்லைனா ஒரு முனை வந்து வளர்த்தியாக இருக்கும், ஒரு முனை கட்டையாக இருக்கும். அப்படி ஒரு மாதிரி நீண்டுட்டு அசிங்கமாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து இந்த இடத்துல நம்ம கவனித்து தைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சுடிதார் டாப் வந்து பார்க்கும்போது. இப்போது ரெண்டு பக்கமும் ஒரே லெவலில் வந்து தையல் போட்டாச்சு. இந்த ஓப்பன் பகுதி பக்கத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன சின்ன 2-3 கட் வந்து கொடுத்து விடுவேன். அப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா விரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். அந்த உடம்புல போட்டதுக்கப்புறமா அந்த கிளாத் அப்படியே விரித்து கொடுக்கும்போது அழகாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கட்டு. இப்போ ரொம்ப கொஞ்சம் அதிகமாக கிளாத் இருந்தது அப்படின்னா அதை வந்து லைட்டாக தட்டி விட்டு ஒரே லெவலுக்கு இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிட வேண்டியதான். ஏன்னா உள்ளே ரொம்ப கிளாத் இருந்தாலும் உடம்பு வந்து உறுத்திக்கிட்டு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி நிரப்பாக தட்டி விட்டுற வேண்டியதுதான். இப்போ ஒரு சுடிதார் வந்து நம்ம கட் பண்ணி தைச்சா எவ்வளோ ஃபினிஷிங் இருக்கும் அந்த அளவுக்கு எடுத்தாச்சு பாருங்கள். XXL சைஸில் இருந்ததை XL ஆட்டும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து கஸ்டமர் கொடுத்த அந்த அளவு சுடிதார் அளவுக்கு அவ்வளோ அழகாக நீட்டாக தைச்சி எடுத்தாச்சு. உண்மையாகவே கஸ்டமர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, உடம்பு அளவுக்கு சரியாக தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்ட்டு. இந்த சுடிதார் பேண்ட்டும் டாப்பும் சேர்த்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு 150 ரூபா வாங்கியிருந்தேன். இது ஒர்த்தா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதே மாதிரி வந்து சுடிதார் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கன்னா இந்த பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.